இன்றைக்கு யமனாக இருக்கிற பாசிச கூட்டத்தை எதிர்த்து, இன்னொரு பக்கம் மத அரசியலை எதிர்த்து, அடிமை கட்சிகளுடைய சூழ்ச்சியை எதிர்த்து, அணில் ஆமை ஆடு எதா இருந்தாலும் எல்லா கட்சிகளையும் எல்லா சிற்றிடர்களையும் எதிர்த்து, மழை வெள்ளம் கொரோனா போன்ற பேரிடர்களையும் எதிர்த்து நமக்காக நம்மோடு நிற்கிற ஒரு இயக்கம் அப்படின்னா அது இந்த திராவிட இயக்கம் ஒன்று மட்டும்தான். ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதியதால் பிறந்தவரே, எளிய சொல் ஏந்திய செங்கல்லால் நாடாளுமன்றத்தை வென்றவரே, கலைஞர் சிறையில் இருந்த போது புதிதாய் பிறந்த பேரன் நீர், உங்களுடைய தலையை சீவுவோம் என்ற போதும் சனாதானத்தை எதிர்த்து நின்ற வீரர் நீர். கணக்கு வாத்தியாரு சயின்ஸ் டீச்சர்னு எங்களிடம் இருந்தே பிடி பீரியடை திருடிய பொழுது அதை எங்களுக்கு மீட்டு தந்த வாத்தியார் நீர். மழை பொழிந்த காலங்களில் தமிழ்நாட்டு தெருக்களில் முதலில் முளைத்த தற்காப்பு தாவர தாவரம் நீ. இலைகளால் இருண்டு கிடக்கிற இந்த தமிழ் நிலத்தை தலைநிமிர வைத்த நம் தளபதிக்கு துணையாய் வந்த வரம் நீர் அண்ணா. நீர் தமிழ் போல் வாழ்க, திராவிட முன்னேற்ற கழகம் போல் வளர்க. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தலை விட ஆலயம் பதினாறாயிரம் நாட்டலை விட புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொன்னாரு பாரதி. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், அவரோட பேர்லயே நமக்கு தெரிஞ்சிடும், ஆரிய படையை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். அவருடைய ஒரு வரிகள் இருக்கு, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நஞ்சே, பிறப்போர் என்ன உடன் வயிற்றுள்ளும் பிறப்பின் பால் தாயும் மனம் திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தவன் வருக எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறும் அரசன் அரசும் சொல்லும். வேற்றுமை தெரிந்த நாள்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுவே படுமே. இப்படி ஒருத்தரால எரிய எழுத முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஆரிய படையை கடந்த ஒருவரால் மட்டும்தான் எழுத முடியும். அதாவது ஒரு குடும்பத்துல பிறந்த எத்தனை பேர் இருந்தாலும் அதுல கல்வியில் சிறந்தவங்க தான் அரசனும் விரும்புவாங்க அப்படின்றதுதான். அதே போல இதுல வந்து நான்கு வேதங்கள் இருக்கு. அந்த நான்கு வேதங்கள்லையும் கீழ்பால் அவர்கள் சொல்ற கீழ்பாலா சொல்ற ஒருத்தர் கல்வி கற்றாலும் மேல்பால் வந்து அவர்கள் கண் படும் அப்படின்னு கல்வியோட சிறப்பை சங்க காலத்திலேயே எழுதியவர் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். படிக்கிறதுக்கெல்லாம் போகாத, நம்ம தான் வீர பரம்பரை அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊர்ல சுத்து அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம். சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தா பனைமரம் ஏறி பொழப்ப நடத்திக்கோ, ஆடு மேய்ச்சு உயிர் வாழு, அதுவும் என்ன சமைச்சு சாப்பிடணுமா, ஆமை கறியும் மான் ரசமும் வச்சு சாப்பிடணுமா அப்படி சொல்ற ஒரு முட்டா பீஸ் இந்த பக்கம். சரி, இதுதான் இப்படின்னா புதுசா வந்த ஒருத்தர் இருக்காரு, இளைஞர்களை கூட்டுவாரு. இளைஞர்கள் விசில் மட்டும் போட்டா போதும், தலைவர்களை எங்க இருந்து கூப்பிடுவாரு தெரியுமா? பக்கத்து கட்சியில இருந்து கூப்பிடுவாரு. இதுல மாற்றம் உண்டாகணுமா? பக்கத்து கட்சியில இருந்து தலைவர்களை கூட்டிட்டு வந்து அவர் அரசியல் நடத்துறாரு. இப்படி இந்த கட்சிகள்லாம் இதுல ஒரு இப்போ அந்த வடிவேல் கவுண்டமணி காமெடி ஒண்ணு இருக்கும், எல்லாருக்கும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். கவுண்டமணி இளநீ கடை போட்டிருப்பாருலக்கா, இந்த பக்கம் இளநீ கடை போட்டிருப்பாரு கவுண்டமணி, அந்த பக்கம் வடிவேலு இளநீ கடை போட்டிருப்பாரு. நடுவுல வந்து அந்த இளநியை கயிறு கட்டி கயிறு கட்டி இழுத்து இழுத்து அவர் அந்த கடையில வியாபாரம் பண்ணுவாரு. இப்படியே கடையோட பேரு தான் வேற, உள்ள இருக்க இளநீலாம் ஒண்ணுதான். அந்த மாதிரி தான் கடை பேரு தான் தவெக அதிமுக, உள்ள இருக்கிற இளநீலாம் ஒண்ணுதான். இப்போ நம்ம எதுக்காக அக்கா இங்க கூடியிருக்கோம்? அண்ணன் உதயநிதி அவர்களோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக. எதுக்காக அவரோட பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா, அவர் நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அப்படின்றதுனாலயா அப்படின்னா இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு குடும்பத்துல, சமுதாயத்துல, அரசியல்ல, ஏன் இந்த கூட்டத்துல முக்காவாசி பெண்கள் தான். இந்த மேடையில் பெண்ணாகிய எனக்கு இடம் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கலைஞர் என்கின்ற காலத்தை வென்ற தலைவர். அவருடைய பேரன்றதுனால அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம இங்க கொண்டாடுறோமான்னா நிச்சயமா இல்ல. காலங்காலமா தமிழக முதல்வர் அப்படின்றதை தாண்டி இன்னைக்கு இந்தியாவினுடைய நம்பர் ஒன் முதலமைச்சராக தன்னுடைய உழைப்பால் வென்றிருக்கின்ற நம்முடைய திராவிட நாயகர் முதல்வர் அவருடைய மகனா இருக்கிறதுனால அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம இங்க கொண்டாடுறோமா அப்படின்னா இல்ல. இன்றைய சூழல்ல இளைஞர்கள் எப்படி வழி நடத்தப்படுறாங்கன்னு யோசிச்சு பாருங்கக்கா. ஒரு பக்கம் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும், என்ன கொடுத்தா போதும்? ஒரு மிஸ் கால் மட்டும் கொடுத்தா போதும், BJP ஆர்எஸ்எஸ் போன்ற கட்சிகள்ல இளைஞர்களை இணைச்சிடுவாங்க. இணைச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு யோசிச்சா, மதம் கலவரம் பண்ணு, சாமி பேரை சொல்லி காசு வசூல் பண்ணு, அவங்க அனுப்புற வாட்ஸ்அப் மெசேஜை நூறு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணி பொய் பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு இளைஞர்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். சரி, இதுதான் இந்த கதின்னு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா ஒரு பக்கம் சாதி கயிறை கையில கட்டிட்டு படிக்கிறதுக்கெல்லாம் போகாத, நம்ம தான் வீர பரம்பரை அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊர்ல சுத்து அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம். சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தா பனைமரம் ஏறி பொழப்ப நடத்திக்கோ, ஆடு மேய்ச்சு உயிர் வாழு, அதுவும் என்ன சமைச்சு சாப்பிடணுமா, ஆமை கறியும் மான் ரசமும் வச்சு சாப்பிடணுமா அப்படி சொல்ற ஒரு முட்டா பீஸ் இந்த பக்கம். சரி, இதுதான் இப்படின்னா புதுசா வந்த ஒருத்தர் இருக்காரு, இளைஞர்களை கூட்டுவாரு. இளைஞர்கள் விசில் மட்டும் போட்டா போதும், தலைவர்களை எங்க இருந்து கூப்பிடுவார் தெரியுமா? பக்கத்து கட்சியில இருந்து கூப்பிடுவாரு. இதுல மாற்றம் உண்டாகணுமா? பக்கத்து கட்சியில இருந்து தலைவர்களை கூட்டிட்டு வந்து அவர் அரசியல் நடத்துறாரு. இப்படி இந்த கட்சிகள்லாம் இதுல ஒரு இப்போ அந்த வடிவேல் கவுண்டமணி காமெடி ஒண்ணு இருக்கும், எல்லாருக்கும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். கவுண்டமணி இளநீ கடை போட்டிருப்பாருலக்கா, இந்த பக்கம் இளநீ கடை போட்டிருப்பாரு கவுண்டமணி, அந்த பக்கம் வடிவேலு இளநீ கடை போட்டிருப்பாரு. நடுவுல வந்து அந்த இளநியை கயிறு கட்டி கயிறு கட்டி இழுத்து இழுத்து அவர் அந்த கடையில வியாபாரம் பண்ணுவாரு. இப்படியே கடையோட பேரு தான் வேற, உள்ள இருக்க இளநீலாம் ஒண்ணுதான். அந்த மாதிரி தான் கடை பேரு தான் தவெக அதிமுக, உள்ள இருக்கிற இளநீலாம் ஒண்ணுதான். இந்த மாதிரி இப்படி இளைஞர்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைய சூழல்ல நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் அறிவார்ந்த இளைஞர்களினுடைய அசலான தலைவராக விளங்குகிறார். இன்னைக்கு மழை, புயல், வெள்ளம்னு எது வந்தாலும் கொரோனா காலத்துல களத்துல இறங்கி நம்மளோட நின்னவங்க யாரு அப்படின்னா இளைஞர் அணியை சார்ந்த நம்முடைய திமுக இளைஞர் அணியை சார்ந்த இளைஞர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய இளைஞர்கள் வந்து துணை ராணுவ படையாக இங்க செயல்பட்டு இருக்காங்க. ஒரு அறிவார்ந்த இளைஞர்களை வழி நடத்தி வளர்த்தெடுத்து கொண்டிருக்கிறாரே, அந்த மாபெரும் பொறுப்புக்காகத்தான் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம இங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து இந்த மேடை வந்து கொஞ்சம் வித்தியாசமான மேடை. ஏன்னா பாரதியாரினுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. இன்றைய நிகழ் நாள்ல இலக்கிய அணியின் மூலமாக இந்த மேடை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு சிறிய கவிதையோட என்னுடைய உரையை தொடங்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதியதால் பிறந்தவரே, எளிய சொல் ஏந்திய செங்கல்லால் நாடாளுமன்றத்தை வென்றவரே, கலைஞர் சிறையில் இருந்த போது புதிதாய் பிறந்த பேரன்னீர், உங்களுடைய தலையை சீவுவோம் என்ற போதும் சனாதானத்தை எதிர்த்து நின்ற வீரர் நீர். கணக்கு வாத்தியாரு.